கனடாவின் டொரண்டோ நகரின் மையப்பகுதியில் உள்ள ஒரு கடையில் பணியாற்றிய இரண்டு ஊழியர்களை தாக்கி கொள்ளையடித்துவிட்டு தப்பிச் சென்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பெண்ணை போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த பத்தொன்பதாம் திகதி இரவு ஒன்பது பத்து மணியளவில் பே மற்றும் டுன்டாஸ் வீதிகளுக்கு அருகே ஒரு கடையில் திருட்டு சம்பவம் நிகழ்ந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. போலீசாரின் அறிக்கையின்படி குற்றச்சாட்டு உடையவர் கடைக்கு சென்று பல பொருட்களை ஒரு கூடையில் வைத்துள்ளார். பிறகு அந்த கூடையை கடையின் முன்பாக விட்டு சென்றுள்ளார். ஒரு கடை ஊழியர் கூடையை எடுத்தபோது குற்றவாளி அவரை தாக்கி அதை மீண்டும் பறிக்க முயன்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குற்றவாளி கடை ஊழியர்களின் மீது தெரியாத ஒரு பொருளை தெளித்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றதாக கூறப்படுகிறது. போலீசார் தெரிவித்ததன்படி குற்றவாளி சுமார் இருபது வயது மதிக்கத்தக்க ஒல்லியான உருவம் கொண்ட நேரான கருப்பு முடி வைத்த பெண் என விவரிக்கப்பட்டுள்ளது. கடைசியாக அவர் கருப்பு நிற ஜிப்பப் ஹூடி, நீலம் மற்றும் வெள்ளை நிற பைஜாமா பேண்ட் மற்றும் வெள்ளை காலணிகள் அணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் அல்லது குற்றவாளியை பற்றிய தகவல்கள் உள்ளவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ள அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் வழியாக உரிய தகவல்களை மறைமுகமாக வழங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.